நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான் பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம்.
அதற்காக தியானமாக ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரத்துல ஒன்றாவது வசனம் சத்தமாய் வாசியுங்கள். ரெண்டு ராஜாக்கள் நான்கு ஒன்று.
தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றாள்.
வந்தான் என்றார். ஆண்டவரை நேசித்த பிள்ளைகள், ஆண்டவருக்காக தீர்க்க தரிசன ஊழியத்தை செய்த பிள்ளைகள், அதிலேயும் மேன்மையாக எலிசாவின் காலத்திலே சமமாக வாழ்ந்த பிள்ளைகள். யார் காலத்துல? எலிசா என்பது எலியாவினுடைய ரெண்டு மடங்கு வல்லமையை பெற்றான் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதே போல நடந்தது அவனுடைய வாழ்க்கையில. அக்னியை இறைக்கிறவர்கள். அது மட்டும் இல்ல, காட்டில் உள்ள கரடியை அவனுடைய வார்த்தைகளுக்கு நேராக அவன் என்ன பண்றான், ஆட்டு வைக்கிறான். அப்பேற்பட்ட வல்லமை படைத்தவன், யோர்தானை பிரித்தவன், ராஜாக்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினவன். அவன் இறந்த பின்பு கூட அவனுடைய கடைசி அடையாளத்தை அற்புதமாக அவனை எலும்பு நடப்பிக்கிறது. அப்பேற்பட்ட வல்லமையான ஊழியத்தை செய்த அந்த எலிசாவின் நாட்களிலே சமமாக வாழ்ந்த ஒரு தீர்க்க தரிசன குடும்பத்துல என்ன வந்தது? ஒரு வறுமை வந்தது. என்ன வந்தது? ஒரு மிகப்பெரிய பொருளா பைனான்சியல்ல ஒரு இக்கட்டான நிலைமை வந்தது. அது எப்படி வந்தது? அவன் என்ன பண்ணான்னா, கடன் வாங்கி அவனும் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளதாக கடந்து சென்றார். ஆனா அவன் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்? தீர்க்க தரிசன ஊழியத்தை செய்த குடும்பம். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, தீர்க்க தரிசனத்தை செய்த குடும்பம். அவங்க கடன் வாங்கி கடைசியில அந்த ஐயாவை என்ன பண்ணிட்டாங்க, ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ள போன பிறகு இந்த குடும்பம் கடனிலே அகப்பட்டு அந்த கடனிலிருந்து வெளியே வர முடியாம தோல்வி, பைனான்சியல பயங்கரமான சிக்கல், மிகப்பெரிய நஷ்டம், மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய பைனான்சியலை மேற்கொண்டு அவங்களால வெளியில வர முடியாத, அதாவது பண தேவைகளில அவங்களால வெளியே வர முடியாத அளவுக்கு நஷ்டமடைந்து கடைசியில எப்படி வந்தது? அவருடைய பிள்ளைகளையும் கடன் கொடுத்தவங்க அடிமைகளாக மாற்ற வேண்டிய நிலைமை வந்தது. எப்படி வந்ததுமா? எப்படி வந்தது ஐயா? அவருடைய குடும்பம் அடிமைகளாக மாற வேண்டிய நிலைமை வந்தது. ஆனா அவங்க தீர்க்க தரிசிகளுடைய குடும்பம். வேதம் தெளிவாக சொல்கிறது. ஒரு வசனம் சொல்லுது, வாசியுங்கள். ஆஹ் சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஒன்பது. நன்றாய் உள்ளாக அவைகளை உள்வாங்கி வாசியுங்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஒன்பது.
நீதிமான்கள் பூமியை சுதந்தரித்துக் கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள்.
ஆ ஆ ஆ நீதிமான்கள் என்ன பண்ணுவாங்களா? பூமியை சுதந்திரிப்பார்கள். வசனம் இப்படி இருக்கிறது. ஆனா தீர்க்க தரிசியுடைய புத்திரருடைய குடும்பம் எந்த நிலைமைக்கு வந்தது? கடனை வாங்கி பைனான்சியல் பொருளாதாரத்தில் வருமானங்களிலே அவங்க பாதிக்கப்பட்டதுனால, அந்த கட்டு விழுந்ததுனால என்ன விழுந்தது? பைனான்சியல் என்ன விழுந்து போச்சு? கட்டு விழுந்ததுனால அந்த நிலைமை மாறி கடன் மேல கடன் பிரச்சனையாகி கடைசியாக அந்த குடும்பம் அடிமைக்காக மாற வேண்டிய நிலைமையும் வந்தது. அப்பொழுது அந்த குடும்பம் கொண்டது. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது. வேதம் என்ன சொல்லுது? நீதிமான்கள் பூமியை என்ன பண்ணுவாங்களா? பூமியே சுத சுதந்திரிக்க வேண்டிய குடும்பம் இன்னைக்கு எப்படி இருக்குது? கட்டுகளோடு, ஃபைனான்சியல் கட்டு, வருமானத்துல கட்டு, பொருளாதாரத்துல கட்டு, அவங்க அடிமைகளாகி பார்க்கிற வரைக்கும் அந்த கட்டு விழுந்தது. இப்பொழுது அந்த குடும்பத்தார் சுதாரித்து கொண்டார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் சரிதான். வேதம் இன்னொரு வசனம் எப்படியாக சொல்லும்? சங்கீதத்துல தாவீது சொல்வாரு, நான் இளைஞனா இருந்தேன், இப்போ எப்படி இருக்கிறேன்? வயதாகி போச்சு, எனக்கு ஒரு மாற்றம் வந்தது, என்னுடைய பலத்துக்கு ஒரு மாற்றம் வந்தது, என் சரீரத்துக்கு ஒரு மாற்றம் வந்தது, சுற்றுப்புறத்துக்கு ஒரு மாற்றம் வந்தது. ஆனால் ஒன்று மட்டும் மாறவில்லை. என்ன மாறலையா? நீதிமான்களுடைய பிள்ளைகள் அப் ஆ
நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிந்ததையும் நான் காணவில்லை.
ஹல்லேலூயா. நீதிமான்கள் பைனான்சியல சாப்பாட்டுக்கு இல்லாம போனதையும் அவனுடைய பிள்ளைகள் கஷ்டப்பட்டதையும் நான் என்ன செய்யல, பார்க்கவில்லை. எல்லாத்துக்கும் மாற்றம் வந்தது. என்னுடைய வயதுக்கு மாற்றம் வந்தது, என்னுடைய உடல்ல பலத்துக்கும் மாற்றம் வந்தது, சுற்றுப்புறத்துக்கும் மாற்றம் வந்தது. ஆனால் ஒன்றும் மாறவில்லை. என்ன மாறலையா?
ஆண்டவருடைய வல்லமை மாறவில்லை. ஹல்லேலூயா. அந்த வல்லமை எங்கே மாறவில்லையா? ஃபைனான்சியல்ல. நீதிமான்களுடைய குடும்பங்கள், பிள்ளைகள் அப்பத்துக்கு ஃபைனான்சியல்ல கஷ்டப்பட்டதை நான் என்ன செய்யல? இந்த மாலை வேளையில எனக்கன்பான தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவரை நேசிக்கிற எனக்கன்பான சகோதரனே, எனக்கன்பான சகோதரியே, நீங்கள் யாராயிருந்தாலும், ஒருவேளை ஆண்டவருடைய அன்பை அறியாதவர்களாக இருந்தாலும், உங்களுடைய குடும்பங்கள் நாளுக்கு நாள் ஃபைனான்சியல்ல அடி வாங்கி கொண்டிருக்கிறதா? தோல்வி மேல தோல்வியா, நஷ்டத்தின் மேல நஷ்டமா, கஷ்டத்தின் மேல கஷ்டமா? கடைசியில் அந்த குடும்பம் எப்படி வந்தது? கடன்ல மாறி, அடிமைத்தனத்துல மாறி, இப்ப எங்க வந்து நிக்க தெரியுமா? ஒரு குடம் எண்ணெயில வந்து நிக்குது. அந்த குடும்பம் சுதாரித்து, இனிமே இதுக்கு ஒரு விடுதலையை நாங்க பார்க்கலினா எங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய என்ன வரும்? ஒரு ஃபைனான்சியல்ல அழிவு வரும். சுதாரித்து கொண்டார்கள். சுதாரிக்க வேண்டிய நேரத்துல, சரியான நேரத்துல கட்டுகளை உடைக்கிற வண்ணமாக சுதாரித்து கொண்டார்கள். அல்லேலூயா. தீர்க்க தரிசிகளுடைய குடும்பம். யார் குடும்பம் அது? தீர்க்க தரிசனத்தை எலிசாவுடைய சமகாலத்திலே வாழ்ந்தவர்கள். எலிசா அவ்வளவு வல்லமையாக ஊழியத்தை செய்கிறார். அப்படி ஆண்டவருக்காக பிரகாசிக்கிறார். அத்தனை ராஜாக்களும் அத்தனை வசதிகளும் அவருடைய காலிலே வந்து கிடக்கிறது. ஆனா இந்த குடும்பம் எப்படி இருக்குது? பொருளாதாரத்துல பணத்துல கட்டு மேல கட்டு விழுந்ததுனால, அவங்க ஒரு கட்டத்துல சுதாரிக்கிறதுனால அந்த கடன் வாங்கினாங்க, இழப்பு, அப்புறம் அடிமைத்தனம், அப்புறம் எத்தனை குடம் என்ன இருந்ததோ நமக்கு தெரியாது. இப்போ எத்தனை குடத்துக்கு வந்துட்டு ஒரு குடத்துக்கு வந்துட்டு என்ன, நீங்கள் கட்டை குறித்து, ஃபைனான்சியலுடைய கட்டை குறித்து நீங்கள் சுதாரிக்கவில்லை என்றால், நீங்கள் விழித்து கொள்ளவில்லை என்றால், உங்களுடைய நிலைமைகளின் மேல அக்கறை நீங்கள் இல்லாம இருந்தீங்கன்னா கடைசியில எப்படி வந்து சேர்ந்துட்டு பார்த்தீங்களா? கடன், அடிமை, இழப்பு, அடிமைத்தனம், அப்புறம் ஒரு குடத்துல வந்து விட்டுட்டு கட்டு இப்படித்தான் வேலை செய்யும். இந்த நாட்களிலே ஆண்டவர் அனைத்து கட்டுகளையும் எப்பத்தாய்ந்து பைனான்சியல ஒரு மிகப்பெரிய விடுதலையை கொடுப்பாராக. அல்லேலூயா. அந்த குடும்பம் சுதாரித்து எங்க வந்தது? அடுத்த வசனம் வாசிங்க. நான்கு ரெண்டு, ரெண்டு ராஜாக்கள் நான்கு ரெண்டு.
எலிசா அவளை நோக்கி,
அவங்க எங்க வந்தாங்க தெரியுமா? வரவேண்டிய இடத்துக்கு. தீர்க்க தரிசி குடும்பம் எங்க வந்தாங்க? தீர்க்க தரிசியாக ரெண்டு மடங்கு வல்லமையை பெற்ற எலிசாட்ட வந்து நிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இதை இங்க உடைக்கலினா, இந்த ஃபைனான்சியல் கட்டை இதுல உடைக்கலினா இந்த கட்டு நம்முடைய வாழ்க்கையை என்ன செஞ்சிடும்? உடைத்து விடும். ஹல்லேலூயா. நிச்சயமாக ஆண்டவர் மிகப்பெரிய உங்களுடைய கட்டுகள், பொருளாதார கட்டுகளை உடைக்கிறார். இயேசுவின் நாமத்தினால மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அளிக்கிறார். அந்த எலிசா கேட்கிறாரு, தீர்க்கதரிசியாகிய நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? உடனே சொல்லியிருக்கலாம், இந்த பொருளாதாரத்துல என்கிட்ட வராத, நான் இதுக்கெல்லாம் நான் தீர்க்கதரிசி கிடையாது, என் வேலை வேற வேலை, அங்க போவேன் இங்க போவேன், அதுக்கு தான் நான் தீர்க்கதரிசி. இந்த எண்ணெய் இல்லை, குடம் இல்லை, கடன் பிரச்சனை, இதுக்கெல்லாம் எங்க வராங்க? அப்படி அவர் சொல்லவில்லை. ஏன்னா ஆண்டவருடைய வல்லமை எல்லாத்துக்கும் எல்லாமுமானது. ஆமென் சொல்லுங்க. கஷ்டப்பட்டவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு, நஷ்டப்பட்டவங்களுக்கு, அழுகிற பிள்ளைகளுக்கு அவர் கட்டுகளை உடைக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அதை நிரூபித்தார். கேட்கிறாங்க, நான் உங்களுக்கு என்ன செய்யணும், உங்ககிட்ட என்ன இருக்கிறது? அந்த அம்மா என்ன சொல்றாங்க வாசிங்க. அந்த அம்மா என்ன சொல்றாங்க?
அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல்
அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல்
உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள்.
ஆ எண்ணெய் வேற ஒண்ணுமே எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் நஷ்டம், எல்லாத்தையும் நாங்க என்ன பண்ணிட்டோம், இழந்துட்டோம். கடைசியில எங்க வந்து நிக்கி? ஒரு குடம் எண்ணெய். ஒருவேளை எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, எனக்கு அன்பான ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளே, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்க நிலைமையும் எல்லாம் போயிடுச்சு. இத்தனை ஆண்டுகள் அனுபவம், இத்தனை ஆண்டுகள் வியாபாரம், இத்தனை ஆண்டுகள் உழைப்பு, இத்தனை என்னுடைய திறமைகள், படிப்பு, என்னுடைய எல்லாம் இருந்தது. ஆனா எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டோம்? எல்லாம் இழப்பு, நஷ்டம், ஏமாற்றம், எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. இப்ப எவ்வளவுதான் இருக்கு? ஒரு குடம் எண்ணெயில வந்து நிக்கி. வாழ்வா சாவா, வாழ்வா சாவா. ஒரு குடம் என்ன இல்லைன்னா அவங்களுடைய சாப்டர் க்ளோஸ் என்கிற நிலைமையில வந்து நிக்குது. அவங்க சரியான நேரத்துல, சரியான நபர்கிட்ட, சரியான நேரத்துல வந்துட்டாங்க. இப்பொழுது ஆண்டவருடைய வல்லமையா ஒரு குடம் எண்ணெயா என்கிற நிலைமையில வந்து நிக்கிறாங்க. கேட்கிறாரு, என்னமா இருக்கு? ஒரு குடம் எண்ணெய் இல்லாமல் எங்ககிட்ட வேற எண்ணெய் இல்லை. எண்ணெய் இருந்தது, ஆனா எண்ணெய் எப்படி தெரியுமா இருந்தது? அது நிறைந்து வழியாமல் குறைந்து கொண்டு இருந்தது. ஆமென் சொல்லுங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எனக்கு அன்பான ஆண்டவரை நேசிக்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்க எந்த அளவுக்கு அலர்ட்டா இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் காண்பிக்கிறது. எனக்கு அன்பான எனக்கு அன்பான ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளே, ஆண்டவருடைய ஆவிக்குரிய காரியங்களிலே எந்த அளவுக்கு முன்னுரிமையை கொடுக்கிறோமோ, நம்முடைய உலக நாட்களிலே அறுபது வயது, எழுபது வயது, எழுபத்தைந்து வயது, எண்பது வயது, எத்தனை நாட்கள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறாரோ அத்துணை நாட்களும் நம்மளுக்கு நம்மை சார்ந்த பொருளாதாரத்திலும் நம்ம கவனமா இருக்க வேண்டும்.
ஆமென் சொல்லுங்க. கவனக்குறைவாக இருப்போம் என்றால் இந்த நிலை நமக்கும் என்ன செய்யலாம், வரலாம். தீர்க்க தரிசி குடும்பம் எத்தனை பேருக்கு தீர்க்க தரிசனம் சொல்லியிருப்பாங்க, எத்தனை காரியங்கள் வல்லமையா நடந்திருக்கும். இவர்கள் கடைசியில எங்க கொண்டு விட்டுட்டு பார்த்தீங்களா, ஒரு குடம் எண்ணெய் நிறைந்து வழிய வேண்டிய எண்ணெய், அது அபிஷேகத்துக்கும் அடையாளமா சொல்லுவாங்க. இங்கே பொருளாதாரத்துக்கு நம்ம அதை சாதகமாக பார்த்தா நிறைந்து வழிய வேண்டிய எண்ணெய் குறைந்ததை அவர்கள் என்ன பண்ணல என்ன பண்ணல கவனிக்க தவறினார்கள். பொருளாதாரமும் முக்கியம்தான். ஏன்னா உலகத்துல எண்பது வயசு வரைக்கும் இருக்கீங்கன்னா யார் நமக்கு கொடுக்க போறா? நீங்க உங்களுடைய பொருளாதாரத்தை கவனமாக நாம் அதை கையாண்டா நமக்கும் சந்தோஷம், ஆண்டவருக்கும் சந்தோஷம். ஆமென் கையத்தட்டு சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை எலியா அப்படி சும்பாலிக்க சொல்றாரு பாருங்க. என்னம்மா வச்சிருக்கீங்க, என்னம்மா வச்சிருக்கீங்க இத்தனை ஆண்டுகள்? அவங்க கண்டிப்பா ஏதோ ஒரு ஒரு வருஷத்தை சொல்லியிருப்பாங்க. இத்தனை ஆண்டுகள், இத்தனை நாட்கள் உங்கள்கிட்ட என்ன வச்சிருக்கீங்க? அந்த அம்மா சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, சொல்லாம இருக்கவும் முடியல. ஐயா வெளியே சொல்ல வேணான்னு நினைக்கிறேன், ஆனா இதை விட்டா எங்களுக்கு வேற விடுதலை இல்லை. ஒரு குடம், எத்தனை குடம் வச்சிருந்தாங்களோ நமக்கு தெரியாது. குறைந்து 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 கடைசியில் அந்த கட்டு மேல கட்டு மேல அதை அவங்க சுதாரிக்காததுனால, நிலைமையை அவர்கள் கண்காணிக்காததுனால, எப்படியும் போட்டோம், யாருக்கும் கொடுப்போம், எங்க போனான்னு அவங்க வேற மாதிரி ஒரு இதுல வந்ததுனால சாத்தான் கட்டு மேல கட்டு மேல கட்டு மேல போட்டு அடிமையாக்குற அளவு கொண்டு விட்டுட்டாங்க. ஒரு குடம். எனக்கு அன்பான சகோதரனே, பொருளாதாரத்திலே உங்களுடைய பொருளாதாரத்துல ஆண்டவர் கண்ணும் கருத்துமாய் இருப்பாராக. ஆமென் சொல்லுங்க. ஏனோ தானோ வென்று வாழ்க்கையை எதிலையும் நம்ம இருக்க முடியாது. ரட்சிப்பு எவ்வளவோ முக்கியம், அபிஷேகம் அதை விட முக்கியம், ஆண்டவருக்கு அடுத்த காரியங்கள் அதை விட முக்கியம், அவருடைய ராஜ்யத்துக்கு அடுத்த வேத வாசிப்பு, ஜெபங்கள், ஆலயத்தினுடைய கூடுகை எல்லாம் முக்கியம். அதிலும் இணைந்து எதுவும் முக்கியம், நம்முடைய பொருளாதாரம் இல்லது இந்த நிலைமைக்கு நம்ம கொண்டு விட்டுறோம். எலிசா சுதாரித்து கொண்டார். நம்ம இதுல அற்புதம் செய்யலினா இந்த குடும்பம் அடிமையாக போச்சுன்னா யாருக்கு தான் அந்த பாதிப்பு வரும்? எனக்கும் வரும். எலியா கூட இவங்க என்ன பண்ணாங்க, தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. எலியா பாகாலுக்கு எதிர்த்து நிற்கிறான், அதனால் சுதாரித்து கொண்டு அங்கே ஒரு அற்புதம் நடக்கு. பொருளாதாரத்துல கையத்திட்டு சொல்லுவோமா, அதே அற்புதம் என் வீட்டுல நடப்பதாக, என் வியாபாரத்துல நடப்பதாக, என் தொழிலில் நடப்பதாக. நஷ்டப்பட்ட தொழில்கள் எல்லாம் இப்பொழுது எண்ணெய் எப்படி நிறைந்து வழிந்ததோ அப்படி இன்று முதல் என் தொழில், வியாபாரம், ஆலயம், ஊழியம், ஆத்துமா, சேர்க்கை எல்லாம் நிறைந்து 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 இடம் கொள்ளாத அளவுக்கு கட்டுகளை உடைப்பாராக, கட்டுகளை உடைப்பாராக. ஃபைனான்ஸ்ல கட்டுகளை உடைப்பாராக. அபிஷேகத்துல கட்டுகளை உடைத்த ஆண்டவர் பைனான்சியல்ல உங்க குடும்பத்துல நீங்கள் உங்கள் ஞானத்தை தருவாராக. நிச்சயமாக இந்த நாள் அந்த நாளாக இருப்பதாக. ஆமென் சொல்லுவோமா? உடனே எலியா என்ன சொல்றாரு? ஏம்மா, அநேக பாத்திரங்களை வாங்கு, ஏன்னா இதுவரைக்கும் எண்ணெய் குறைந்து கொண்டே வந்தது, இன்று முதல் இது முதல் இந்த எண்ணெய் நிறைந்து வழிய ஆரம்பிக்க போகிறது. அதுக்கு நீங்க பாத்திரங்களை ஆயத்தப்படுத்தி சேர்த்து வைத்து நீங்க என்ன பண்ணுங்க, எல்லா பாத்திரங்களும் நிரப்புங்க சொல்லி அந்த அற்புதத்தை செய்யும் பொழுது இந்த அம்மா கதவை பூட்டுறாங்க, பாத்திரத்தை வாங்கி வைக்கிறாங்க. அந்த எண்ணெய் என்ன ஆகிது, நிறைந்து வழிய ஆரம்பித்தது. ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் இந்த மாலை பொழுதுல என் பொருளாதாரத்தை இதே போல நிறைந்து வழியும்படி செய்வாராக. எல்லாரும் சொல்லுங்க, பேராசை வேண்டாம், பேராசை வேண்டாம். ஆனா நம்ம வாழ்க்கைக்கு தேவைக்கு வேணுமா வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? கண்டிப்பா வேணும். யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா வேதம் அதை திட்டம் தெளிவுமாய் போதிக்கிறது. ஏன்னா நீ வாலாகாம கீழாகாம அது ஆசீர்வாதம், ஆண்டவரால கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். அவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் யாரெல்லாம் கீழ்ப்படிந்திருக்கிறாங்களோ அத்துணை மக்களுக்கும் ஆண்டவரால கொடுக்கப்பட்ட இலவசமான ஆசீர்வாதம். நீ வாலாகாம கீழாகாம நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஒருவேளை எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, உன்னுடைய பொருளாதாரம் இன்னைக்கு கட்டப்பட்டு இருக்கும் என்றால் அதை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், கவனமாயிருங்கள், புரிந்து கொள்ளுங்கள், நிலைமையை மறு பரிசீலனை பண்ணுங்கள். என் பொருளாதாரம் நிறைந்து வழிகிறதா இல்லது குறைந்து கொண்டே போகிறதா? கடன், இழப்பு, அப்புறம் என்னது அடிமைத்தனம், அப்புறம் என்னது எண்ணெய் குறைந்து ஒரு குடத்துக்கு வருகிறதா? எண்ணெய் பெருகுகிறதா, வழிந்து ஓடுகிறதா, இல்லது எண்ணெய் குறைந்து கொண்டிருக்கிறதா? என் வாழ்க்கையில என் பொருளாதாரம் எப்படி இருக்கிறது? பேராசை வேண்டாம். நமக்கு டே டு டே லைஃபுக்கு என்ன வேண்டும்? பொருளாதாரம் மிக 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 அவசியம். என்னை நேசிக்கிறப்படி யாராவது இல்லைன்னு சொன்னீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். எங்களுக்கு இது தேவையில்லை, வேற ஒன்றும் போதுன்னா உங்க விருப்பம், அதை நாங்கள் கேட்க முடியாது. இல்லைன்னா இந்த உலகத்துல ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதம், அன்றாட வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்றால், உங்கள் எண்ணெய் ஒருவேளை குறைந்து இது போல இருந்துச்சுன்னா இந்த நாளிலே ஆண்டவர் அத்துணை காரியங்களையும் வார்த்தையினால உடைக்கிறார். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. நீங்கள் எங்கே வர வேண்டும்? ஆண்டவருடைய சமூகத்துக்கு வர வேண்டும். ஆண்டவருடைய ஆலயங்களுக்கு வாருங்கள், ஜெபியுங்கள், ஆராதனை செய்யுங்கள், உங்களுக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகளை கேளுங்கள், போதகர்கிட்ட போய் உங்களுக்காக ஜெபிக்க சொல்லுங்கள். நிச்சயமாகவே இந்த நாள் மிகப்பெரிய எப்பாத்தா உண்டாவதாக. கையை திறந்து சொல்லுங்க. பொருளாதாரத்துல பொருளாதாரத்துல எப்பத்தா, பொருளாதாரத்துல கட்டுகள் எல்லாம் உடைவதாக, உங்களுடைய வியாபாரம் செழிப்பதாக, உங்க பிசினஸ் எல்லாம் செழிப்பதாக, வருமானங்கள் வருவதாக. ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி சந்தோஷமா இருக்கீங்களோ அதே போல் கஷ்டப்பட்ட, இதுவரை கஷ்டப்பட்ட போட்டி பொறாம இல்லது எல்லா எல்லாரும் சேர்ந்து எங்களை ஏமாத்திட்டாங்க, எல்லாரும் சேர்ந்து எங்களை இழுத்து விட்டுட்டாங்க, எதிர்ப்புகள் எல்லாம் வருகிறதா? இந்த நாளிலே குறைந்து போன உங்களுடைய பொருளாதாரத்துல கட்டுகளை உடைத்தவராய் நிறைந்து வழிவதாக, இடங்கொள்ளாமல் போதும் மட்டும் வழிவதாக. நிச்சயமாய் இந்த நாளிலே ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூவை கொடுப்பாராக. எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இல்ல பிரதர், எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், நாங்க எப்படி இருப்போம்? உங்க விருப்பம். நீங்க ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்றால் இதை முன் உதாரணமாக எடுத்து சிந்தியுங்கள், தியானியுங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.